அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வரப்பு பயிருங்க. ஸோ எந்த ஒரு முதன்மை பயிர் பண்ணாலுமே நம்ம வந்து வரப்பு பயிர் வந்து கம்பல்சரியாக வந்து பண்ணியாகணுங்க. இது நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து விவசாயிகளை வந்து நம்ம அதை சொல்லிகிட்டே வரோங்க. ஸோ சில இயற்கை விவசாயிகள் மட்டும் இதை கையில் எடுத்திருக்காங்க, செயற்கை விவசாயிகள் ஒன்றும் கையில் எடுக்கலை. இது என்னென்னா வரப்பு பயிர் வந்து ஸோ ஒரு அடிக்கு ஒரு சோளம் வரப்பு சுற்றிலுமே வந்து நம்ம நடவு பண்ணணுங்க. ஸோ 2 அடிக்கு ஒரு தட்டைப்பயிர், ஸோ 5 அடிக்கு ஒரு வந்து கேந்தி, ஒரு 8 அடிக்கு வந்து ஒரு ஆமணுக்கு. ஸோ இது நடவு பண்ணுறதுனால என்ன ஆகுங்கன்னா நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அதிகமாக நம்ம வயலுக்கு வந்து ஈர்க்கப்படுங்க. ஸோ தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் வந்து குறைஞ்சிட்டே இருக்குங்க. இது என்ன பண்ணும்னா, ஸோ பொதுவாகவே நம்ம கேந்தி வந்து 5 அடிக்கு நடவு பண்ணுறதுனால, ஸோ கேந்தி வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கிறதுனால, ஸோ இயல்பாகவே மஞ்சள் கலர் பூ பூக்கிற வந்து தாவரம் வந்து குளவிகளை வந்து அட்ராக்ட் பண்ணி இழுக்குங்க. ஸோ இதனால் தீமை செய்யக்கூடிய பூச்சி பச்சை புழுக்கள் அது மாதிரி வந்து நம்ம வயலில் இருக்கிறதுனால, ஸோ குளவி வந்து அந்த பச்சை புழுக்களை வந்து முட்டை வச்சு, ஸோ அந்த குளவிகளோட இனத்தை வந்து அதிகமாக நம்ம வந்து பெருக்க முடியுங்க. நன்மை செய்யக்கூடிய பூச்சி வந்து நம்ம வயலில் வந்து அதிகமாக பெருக்க முடியுங்க. அதுக்கடுத்து நம்ம தட்டைப்பயிறு ஆட்டோமேட்டிக்காக நம்ம தட்டைப்பயிர் நடவு பண்ணும் போதே வந்து அஸ்வினி வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம தட்டைப்பயிர் ஓரங்களில் வந்து அது அளவுக்கு அதிகமாக வந்துருங்க. அஸ்வினி வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே வந்து நம்ம பொறிவண்டு வந்து வந்துருங்க. ஸோ பொறிவண்டு வந்து நமக்கு வந்து இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மை செய்யக்கூடிய பூச்சி. அதுக்கடுத்ததான் வந்து சோளம்ங்க. பூச்சிகள் வந்து புழு பருவத்தில் சோளம் வந்து அதிகமாக விரும்பி உண்ணுங்க. ஸோ சோளத்தில் இப்போ நம்ம மெயின் கிராப்பை பண்ணுறோம்னா, ஸோ மெயின் கிராப்பில் வந்து அந்த புழுக்கள் போகாமல் இந்த சோளத்தில் வந்து அது வந்து அஃபெக்ட் ஆகிடுங்க. ஸோ நம்ம வந்து முதன்மை பயிரை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நடவு பண்ணுறதுனால, ஸோ விவசாயிகளாகிய நம்ம வந்து ஸோ இந்த 3 பயிரை வந்து கம்பல்சரியாக வந்து நடவு பண்ணுங்க. சோளம் ஒரு அடிக்கு ஒரு சோளம், 2 அடிக்கு ஒரு தட்டைப்பயிறு, 5 அடிக்கு ஒரு கேந்திப்பூ. ஸோ இது நடவு பண்ணிட்டாலே நம்ம வந்து பூச்சி தாக்கத்திலிருந்து பெருமளவு வந்து நம்ம விடுபட முடியுங்க. நன்றி, வணக்கம்.